ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to
Canada Tamil Ponnunga channel.
இன்னைக்கு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, which is like எனக்கு நிறைய தெரியாத விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஒரு car which is like no very very popular. நிறைய மக்கள் வந்து இந்த காரை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. டிரைவரே இல்லாமல் இந்த காரை ஓட்டலாம். ஐ மீன் டிரைவர் இல்லைன்னா டிரைவர் சீட்டில் ஆள் வேணும். பட் நம்ம வந்து ஃபிசிக்கலாக மற்ற காரை டிரைவ் பண்ணுற மாதிரி டிரைவ் பண்ண வேணாம். இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து அவுடி ஓட்டுறேன். இது வந்து ஸ்போர்ட்ஸ் கார். அதே வந்து நான் ரொம்ப என்ன சொல்கிறது, வா இப்படி ஒரு காரா அப்படின்னு நினச்சி நான் வந்து இவ்வளோ வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். பட் இது வந்து பிரேமோட கார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. பிரேம் ஹரிஷ்மா அவங்களோட கார் தான் அது. சொல்ல வேணாம்னு சொல்கிறேன். ஸோ இந்த கார் வந்து two thousand twenty two model வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டெஸ்லாவில் வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, டெஸ்லா வந்து எஸ்இஎக்ஸ்ஒய் செக்ஸி அப்படிங்கிறதுல வந்து இருக்குது. அதில் இந்த மாடல் வந்து இ இ வந்து திருப்பி போட்டிங்கன்னா த்ரீ. ஸோ இந்த மாடல் வந்து டெஸ்லா த்ரீ. இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எக்ஸ்டீரியர், இன்டீரியர், இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஃபர்ஸ்ட் நம்ம டெஸ்லாவில் டிரைவர் ஸ்டியரிங் பிடிக்காம ஆக்சிலேட்டரை தொடாமல் வண்டியை எப்படி ஓட்டுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ டெஸ்லாவில் வந்து பிரேம் வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்கல, ஸ்டியரிங்கையும் தொடலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாப் சிக்னல் வருது இல்லையா, அங்கே நம்ம நிற்கணும். அது அதுவாக நிற்கிது, பிரேக் போடலை, அதுவே நின்றுடுச்சு. அதுவே அந்த ஃபியூ செகண்ட்ஸ் நின்றுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறமா இப்போ டேர்ன் பண்ண போகுது, இண்டிகேட்டர் அதுவே போட்டுட்டு அதுவே அந்த ஸ்டாப்பில் கரெக்டாக நின்றுட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக டேர்ன் பண்ணுச்சு. டேர்ன் பண்ணும்போது மட்டும் எங்களுக்கு எப்போவுமே ஒரு ஜர்க் இருக்கும் பாருங்கள், ஸ்டியரிங் அதுவே திருப்பிக்கிச்சு. ஆனால் டேர்ன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக என்னமோ டேர்ன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஆஸ் யூஷுவல் இப்போ பக்கத்தில் வர கார்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அது பக்கத்தில் அந்த டிஸ்பிளேலே காமிச்சிடும் கார்ஸ் இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் நிற்கிறது எல்லாமே பார்க்கிங்கில் போட்டிருக்கிற கார்ஸ். ஸோ சப்போஸ் ஆப்போசிட்டில் கார் வந்தாலும் அதையும் நமக்கு எஃபிஷியண்ட்டாகவே காட்டுது.
இப்போது இந்த காருக்கு வந்து கீ வந்து அடிஷ்னல் ஆப்ஷனல். ஓகே, நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆப் இருக்குது. இது வந்து அவங்களோட ஃபோன். ஸோ இப்போ அவங்கக்கிட்ட நான் ஃபோன் வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ இந்த கார் வந்து லாக்கில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஃபோனை எடுத்துகிட்டு நான் வந்து அந்த கார் கிட்ட போகிறப்போ இது ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆகும் பாருங்கள். ஸோ இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹேண்டில் இருக்குல்ல, இதை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதுவும் ஆச்சா, இப்போ இதுவும் இறங்கியிருக்கும். நான் இன்னொரு தடவை காட்டுறேன். கார் அன்லாக் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இதுக்கு கீ தேவையில்லை. பட் இப்போ இன்கேஸ் இந்த ஃபோன் இல்லாமல் நான் பக்கத்தில் வரேன்னா அதை எனக்கு கண்டிப்பாக திறக்க கூடாது. இப்போ இந்த கண்ட்ரோல் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரங்க்கில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன்.
ஹாய்.
<laughs> ஸோ தக்ஷிதா வந்து டால், அவளே வந்து உள்ளே போகிற அளவுக்கு அங்கே உள்ள இடம் இருக்குது.
அது ஃபர்ஸ்ட் யாரும்.
<laughs> ஸோ ட்ரங்க் ஸ்பேஸ் வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்குது. ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சீட்டை வந்து நம்ம மடித்து போட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம பெட் போட்டு கூட நம்ம வந்து படுத்துக்கலாம். இதில் வந்து டாக் மோட் இருக்குது, இதில் வந்து கேம்ப் மோட் இருக்குது, அப்படியான ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ ஆமாம், ஸோ இந்த ட்ரங்க்கை நான் வந்து ஹேண்ட் ஃப்ரீயாக திறக்கணும் அப்படின்னா இப்போ வந்து அவங்கக்கிட்ட இருக்கா, ஸோ அதை நான் டச்சே பண்ண வேணாம், it's hands free.
ஓ, அதுதான் என்ன இடிச்சிட்டு இருக்கு.
Again close பண்ணணும்னா yes, so hands free trunk open and close. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இது வந்து யூஸ்வலாக என்ன சொல்லுவோம்னா நம்ம வந்து போனட் சொல்லுவோம்ல, கரெக்டாக? ஓகே, ஸோ பேசிக்காக நம்மளோட போனட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இன்ஜின் இருக்கும், நம்ம ஆயில் பண்ணுவோம், நிறைய மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம அதெல்லாம் பண்ணுவோம். பட் இந்த வண்டிக்கு வந்து நோ மெயின்டெனன்ஸ். இதுக்கு பேர் வந்து ஃப்ரங்க் அப்படின்னு சொல்கிறாங்க. I like the name. இது ஓப்பன் பண்ணோம்னா அதுவே ஓப்பன் ஆயிடுச்சு. ஜி பூம்பா. இது வந்து ஒரு ஸ்பேஸ். ஸோ இதுக்குள்ளே வந்து நம்மளோட சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இது என்னவோ ஒன்று இருக்குது, மேபி அதுதான் வந்து டூல் அப்படின்னு நினைக்கிறேன், டூல் பாக்ஸ். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கா?
இல்லைக்கா, இது பண்ணுறதுக்கு, காரை டோ பண்ணுறது.
ஓகே, காரை டோ பண்ணுறதுக்கான ஐட்டம் வந்து அதில் வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து சூப்பரான விஷயம்தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல், டீசல் எந்த ஃபியூயலுமே தேவையில்லை. It runs by electricity. So இதோட மெயின்டெனன்ஸ் இதுக்கும் ரொம்பவே ரொம்ப நல்ல விஷயம். ஸோ பார்த்தீங்கன்னா இதை வந்து இதுதான் அந்த சார்ஜிங் போட்டு இது வந்து ஒன்ஸ் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாடல் வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் five hundred kilometres, around five hundred kilometres வரைக்கும் போகுது. ஸோ இப்போ இதை எப்படி ஓப்பன் பண்ணோன்னா there are multiple options. One, அவங்க வந்து மொபைலில் வந்து ஆன் பண்ணால் ஓப்பன் ஆகும். ஓகே, செகண்ட் திங் எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே அவனை க்ளோஸ் பண்ணா நானும் க்ளோஸ் பண்ணேன். இதுவும் அகைன் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த சார்ஜிங் போர்ட்டல் அந்த ஹோஸ் இருக்கு இல்லையா, அதை பக்கத்தில் கொண்டு வந்தால் அதுவும் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணிவிடும். ஸோ ரமேஷ் என்ன சொன்னார்னா, நம்ம சாப்பாடு வாய்க்கிட்ட போகும்போது கையிலேருந்து எடுத்துகிட்டு போகும்போது வாய் எப்படி ஓப்பன் பண்ணுதோ அதே மாதிரி ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லுன்னு சொன்னார். நான் சொல்லிட்டேன். ஸோ இதுவும் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பார்த்தீங்களா, இப்போ லாக் வந்து அன்லாக் பண்ணுறப்போ இந்த சைட் மிரர் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஸோ ஓகே, இப்போ நான் ஏறுறேன், எனக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். இதே ரமேஷ் ஏறும்போது அவருக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். சீட்டு, மிரரு எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அது கூட நம்மளோட ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோ செட் ஆகும். அது எப்படிங்கிறத நான் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். சப்போஸ் நம்ம வந்து ஒரு ரெண்டல் கார் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து ரெண்டல் காருக்கு ரொம்பவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு டெஸ்லா ஒரு ரெண்டல் காராக வேணும் அப்படின்னா நான் என்னோட ப்ரொஃபைலை நான் ஆல்ரெடி பில்ட் பண்ணி வச்சுருப்பேன் என்னோட ஆப்பில். அங்கே போய் அந்த ஆப்பில், ஐ மீன் என்னோட ஆப்பில் நான் அந்த ப்ரொஃபைலை வந்து எடுத்துட்டேன்னா அந்த டெஸ்லாவும் என்னோட ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி மாறிடுமா. வெரி குட் ஆப்ஷன் இல்லை. ஓகே, இப்போ இதை நம்ம வந்து அன்லாக் பண்ணுனா இந்த விண்டோ ஒன் இன்ச் இறங்கும் வென்டிலேஷனுக்காக, உள்ளே இருக்கிற அந்த இது வென்டிலேஷனுக்காக. ஸோ இப்போ பார்ப்போம்.
பார்த்தீங்களா, இறங்கிருச்சு. இந்த ஹேண்டில் நான் சொன்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த இது பாருங்களேன், இந்த விண்டோவே இப்போ நம்மளோட என்னோட ஆடி கார்லேருந்து மற்ற காசு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் இருக்கும். பட் இந்த ப்ரீமியம் காரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் கிடையாது. இது ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு உள்ள இன்டீரியர் பார்க்கலாம். இப்போ இந்த இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிம்பிளான இன்டீரியர், பட் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான இன்டீரியர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேப் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஃபுல் கண்ட்ரோல், நம்ம வந்து இந்த காரில் என்னென்ன பண்ணணுமோ இது எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒன்று ஒன்றா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல ஒரு ப்ரொஃபைல் இருக்கும், அந்த ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரியான செட்டிங் பண்ணுறோம் அப்படின்னு. இதில் வந்து இவங்க ரெண்டு பேரோட ப்ரொஃபைல் இருக்குது. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலட் மோட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்கே வேலி மோட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சப்போஸ் நான் இந்த காரை எடுக்கணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் ப்ரொஃபைல் இல்லாமல் நான் எனக்கு தகுந்த மாதிரியும் இந்த காரை செட் பண்ணிக்கலாம். எது எது செட் ஆகும்னா இந்த சீட் செட் ஆகும், சைட் மிரர்ஸ், இந்த மிரர் எல்லாமே வந்து உங்களுக்கு செட் ஆயிக்கும். ஸோ நம்ம ஒரு ஒரு தடவையும் ஏறும்போது எனக்கும் ரமேஷ்க்கும் சண்டை வரதே என்னன்னா, வண்டியில் ஏறின உடனே நான் ரொம்ப முன்னாடி வச்சு ஓட்டுவேன், அவரோட ஹைட்டுக்கு அவர் பின்னாடி வச்சு ஓட்டுவார். அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதே வந்து பெரிய தலைவலியாக இருக்கும். பட் இது வந்து உண்மையிலேயே ரொம்ப அட்வான்டேஜ். இப்போ நான் பிரேம்ல இருந்து ஹரிஷ்மாக்கு மாத்துறேன். இப்போ பாருங்களேன் என் சீட் எப்படி அட்ஜஸ்ட் ஆகுதுன்னு. இதெல்லாமே மூவ் ஆகுது. நான் மேலே ஏறுறேன், ஏன்னா அவளும் என்னோட கொஞ்சம் ஹை ஹைட் கம்மியாக தான் இருப்பான் என்ன மாதிரியே. ஓகே, ஸோ நாங்கள் முன்னாடி வந்துட்டேன். இந்த மிரரும் எனக்கு அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு, அங்கேயும் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. இதை எப்படி ஃபுல்லாக கவர் பண்ணுறதுன்னு தெரில. பட் உங்களுக்கு சீட் தெரிஞ்சிருக்கும்ல. இப்போ நான் மறுபடியும் பிரேம்க்கு மாத்துறேன். இப்போ எப்படி சீட் பின்னாடி போகுதுன்னு பாருங்க, கீழே போகுது. ஓகே, போயிடுச்சு. இப்போ எனக்கு வந்து கால் ஆக்சிலேட்டர் பிரேக்ல எட்டவே எட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் போட்டோம்னா நியர்பை சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் எங்கெல்லாம் சார்ஜிங் பக்கத்துல இருக்குன்றது இருக்கா. இப்போ நான் ஏதோ ஒன்று டச் பண்றேன் அப்படின்னா இங்க செவன்டீன் ஸ்டால்ஸ்ல செவன் ஸ்டால்ஸ் வந்து அவைலபிள். ஸோ நம்ம வந்து போறதுக்குள்ள அது மாறினாலும் இது இங்க வந்து காமிச்சுக்கும். ஸோ சார்ஜிங் ஃபீஸ் இங்க பாத்தீங்கன்னா point three three cents to one dollar five cents per minute. So பார்த்தீங்கன்னா idle fees up to one dollar per minute. Next interesting factor பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம வந்து இதுதான் பக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோமா. இப்போ நான் இதை கிளிக் பண்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த லொக்கேஷன் போகிறதுக்குள்ள நம்மளோட கார் வந்து ஆப்டிமைஸ் ஆகிடும் சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட இப்போ இங்கே செவன்ட்டி பர்சன்ட் இருக்கா, இங்கே த்ரீ நைன்டி எயிட் கிலோமீட்டர்ஸ்க்கு போகும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட லொக்கேஷன் அதெல்லாம் கொண்டு போய் காட்டுது. ஓகே, நெக்ஸ்ட் இந்த கார் பட்டன் அமுத்திருக்கோம் அப்படின்னா இங்கே வந்து சார்ஜிங் அப்படின்னு போயிடுச்சுன்னா இப்போ த்ரீ நைன்டி எயிட் கிலோமீட்டர் அதுக்கு இவ்வளோ நம்ம போய்க்கலாம். இப்போ வந்து இது வந்து நம்ம க்ரீன் டெய்லி இது பண்ணுறது, இது ட்ரிப், இதை வந்து நம்ம செட்டிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் மூவ் பண்ணேன்னா இதுக்கு தகுந்த மாதிரியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் சார்ஜ் போர்ட், இதை நான் கிளிக் பண்ணேன்னா, ஐ மீன் இதை டச் பண்ணேன்னா எனக்கு பின்னாடி சார்ஜ் போர்ட் ஓப்பன் ஆகிடும். ஸோ நான் வந்து இறங்க ஐ மீன் நம்ம யூஸ்வலாக அந்த பெட்ரோலுக்குலாம் ஓப்பன் பண்ணுவோம்ல, அது மாதிரி அதுவே ஓப்பன் ஆயிக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்குது. என்னன்னா நாங்கள் எங்களோட ஆடிக்கு அட்லீஸ்ட் பர் வீக் வந்து நாங்கள் மினிமம் ஒரு ஃபார்ட்டி டாலர்ஸ்க்கு வந்து ஃபியூவல் போடுறோம். இங்கே அவங்க பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டாலர்ஸ்க்கு தான் வந்து லாஸ்ட் பெய்ட் சார்ஜிங் செஷன். இதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போகுமா. ஸோ இது வந்து இது உண்மையிலே வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம், ஒரு அட்வான்டேஜான விஷயம், ஒரு எக்கானமிக்கலி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். So twenty six dollars Canadian டாலருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் போகுது இந்த Tesla with no no maintenance இல்லை, very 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 low மெயின்டெனன்ஸ்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்க நம்மளோட கார்க்குள்ள நம்மளோட ஏசி ஹீட் இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கிறது கிளைமேட் கண்ட்ரோல் பேசிக்கலி. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. இப்போ இப்படி மட்டும் நமக்கு வரணும், இப்படி வரணும், இல்லை நம்ம வந்து ஃபேஸ்க்கு வரணும், இதெல்லாம் வந்து நம்ம அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இது ரெண்டு வந்து நம்ம எல்லா கார்லேயும் இருக்கும்ல, நம்மளோட ரியர் மிரர் ஃப்ரண்ட் மிரருக்கான கிளைமேட் இது. அதுக்கப்புறமா ஆட்டோ வந்து நம்ம செலக்ட் பண்ணோம்னா என்டையர் காருக்கு வந்து நம்ம ஆட்டோ ஆக்சுவலாக வந்து கேம்ப் மோட்ல இருக்கு. ஸோ இப்போ ஆட்டோ மோட்ல இருக்கா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் இப்போ வந்து ரியருக்கு போகிறோம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் எனக்கு வந்து பின்னாடி இருக்கிறவங்களோட சீட்டை வந்து நான் ஹீட் பண்ணணும் அப்படின்னா இப்போ இதை நான் கிளிக் பண்ணோன்னா இது ஹீட் ஆகும். இல்லை இந்த சீட்டில் இருக்கிறவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா இப்படி நான் ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்மளோட கண்ட்ரோல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்துட்டு டாக் மோட் இருக்கு. சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிட்ட ஒரு பெட் இருக்கு, அதை விட்டுட்டு நம்ம கடைக்கு போறோம் அப்படின்னா இப்போ டாக் மோட் ஓப்பன் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து பெட்ஸுக்கு உள்ள வந்து அந்த கிளைமேட் கண்ட்ரோல் வந்து மெயின்டைன் ஆகும். நம்ம போனதுக்கு அப்புறமும் நம்ம கார்ல கீயெல்லாம் எடுத்துட்டு போயிட்டோம், ஃபோன்ல எடுத்துட்டு போனாலும் உள்ளுக்குள்ள அது அப்படியே மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறமா வந்து கேம்ப் மோட். இப்போ நம்ம கேம்புக்கு போறோம், நம்ம கார்க்குள்ளேயே வந்து தூங்குறோம் அப்படின்னா கார்ல இந்த கிளைமேட் செட்டிங்கோட கார் வந்து ஆன்ல இருக்கும். ஆனா வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ரீச் ஆகிற வரைக்கும் அந்த கார் வந்து ஆன்ல இருக்கும். இதுக்கான சென்ட்ரி மோட், செக்யூரிட்டி அலாம், இல்லை வாக்கவே லாக் லாக் எல்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் வந்து டிசேபிள் ஆயிடும். நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டி ஓட்டும் போது இது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆயிக்கும். ஸோ நம்மளோட சேஃப்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம இங்கே வந்து இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வைட்டல் இல்லையா? இப்போ நம்ம எங்கேயாவது போய் நமக்கு ஏதாவது ஆகுது, ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா நம்மளது வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும். ஸோ அவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக எவிடன்ஸோட வந்து ஃபைட் பண்ணலாம். ஸோ அது வந்து நமக்கு நிறைய டாலர்ஸ் வந்து மிச்சம் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்காக சைல்ட் லாக் பண்ணுறது, இல்லை மிரர்ஸ் ஃபோல்ட் பண்ணலாம், விண்டோ லாக், இதெல்லாம் வந்து ரெகுலர். பட் இங்கே பார்த்தீங்களா க்ளோ பாக்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சேஃப்டிக்கு போயிட்டு நான் வந்து சொல்கிறேன். இப்போ சேஃப்டி பார்த்தீங்கன்னா சென்ட்ரி மோட் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஏற்கனவே இதுக்கு சொன்னோம். இப்போ நான் சப்போஸ் இதை ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா இது நான் இதை தவிர எக்ஸ்க்ளூட் ஹோம், ஒர்க், ஃபேவரட்ஸ் இதெல்லாம் நான் செக் பண்ணலை, இது வீட்டில் நிற்கிது. இப்போ நான் சப்போஸ் இந்த வண்டியை விட்டு இறங்கி நான் போயிட்டேன் கிட்ட ஆப்பில் நான் வந்து தேர்ட் பர்சன் நான் வந்திருக்கேன் அப்படின்னா நான் வந்ததை அது ரெக்கார்ட் பண்ணி காட்டும். அது எப்படி காட்டுதுங்கிறதையும் நான் காட்டுறேன்.
இப்போ நம்ம வந்து சேஃப்டிக்குள்ளே போய் சென்ட்ரி மோடை ஆன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து வெளியே போயிட்டு திரும்பி வரும்போது என்னை இந்த இந்த கார் வந்து எவ்வளோ அழகாக ரெக்கார்ட் பண்ணுறதுங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இருந்ததுக்கப்புறம் சென்ட்ரி மோட் ஈவெண்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. Tap to view. Next வந்து பார்த்தீங்கன்னா view live camera via mobile app. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம், பட் நம்ம மொபைல் மூலமாக நம்ம இந்த காரை வாட்ச் பண்ணலாம். இப்போ ஏதாவது சவுண்ட் வந்துச்சு, இந்த கார்ல சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில இருந்தே வந்து மொபைல் ஆப் மூலமாக அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். நம்ம காரை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது தெரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேஷ் கேம் ஆட்டோவில் வச்சிருக்கோம். நான் சொன்ன மாதிரி டிரைவ் பண்ணும்போது அது வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும். அதுக்கப்புறமா பின் டு டிரைவ். இப்போ நம்ம கிட்ட என்னதான் மொபைல் ஆப் இருந்தாலும் சாவி இருந்தாலும் நம்ம வந்து pin pin to drive off பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம பின் போட்டாதான் வந்து டிரைவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இதை சொன்னால glove box pin. So first of all எனக்கு க்ளவ் பாக்ஸ்னா என்னன்னு இன்னைக்கு தான் தெரியும். ஸோ இதுதான் க்ளவ் பாக்ஸ். இந்த பக்கத்தில் இருக்கிற டேஷ் போர்டு அது ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஆக்சுவலி அதுதான் வந்து க்ளவ் பாக்ஸ். பட் இப்போ பார்த்தீங்கன்னா க்ளவ் பாக்ஸ் பின்னை வந்து எனேபிள் பண்ணியிருக்கிறனால இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணணும்னா நான் வந்து இங்கே கண்ட்ரோல்ஸ்க்கு போகணும். அதுக்கப்புறம் இங்கே க்ளவ் பாக்ஸ்ன்னு இருக்கு. இதில் வந்து நான் பின் என்டர் பண்ணணும், அப்பதான் அது ஓப்பன் ஆகும். இப்போ நான் பின் என்டர் பண்றேன். ஸோ இப்படிதான் வந்து ஸோ இதுக்குள்ள நம்ம வைக்கிற ஐட்டம்ஸ் வந்து சேஃப்டியா இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ள என்ன வேணா வச்சுட்டு போகலாம், அது ஒரு ஆப்ஷன். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பீட் லிமிட்டை வந்து நம்ம டிட்டர்மின் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இதை நான் வந்து எயிட்டி செவன்ட்டிக்கு மேலே நம்ம சப்போஸ் நாங்கள் ஒரு கார் வாங்குறோம், அதில் ஆப்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக செவன்ட்டி எயிட்டிக்கு மேலே வச்சுக்க மாட்டேன். Because ரமேஷும் நானும், நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நாங்கள் ரொம்ப ஸ்பீடாக ஓடுவோம். ஸோ இவங்க வந்து ஒன் தேர்ட்டி செவன் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன். இப்போ வந்து சில பேருக்கு ரமேஷ்க்குலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப சூடாக பிடிக்காது. தக்ஷிதாக்குமே அந்த பிரச்சனை இருக்குது, ரொம்ப சூடு பிடிக்காது. ஸோ அவங்கெல்லாம் அவங்களுக்குலாம் வந்து இது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். நெக்ஸ்ட் பார்க் அசிஸ்ட் சைம்ஸ்னு ஒன்று இருக்கு. ஸோ இது வந்து பேசிக்காக நம்மளோட கார்ல வந்து சத்தம் வரும்ல, நம்ம பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கும்போது முட்டக்கூடாதுன்னு சவுண்டு வரும், முன்னாடி அந்த சென்சார் சவுண்ட் சொல்லுவாங்கல்ல அது. இந்த ஜோ மோட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இப்போ குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம போறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து enabling Joe mode reduces the volume of your car chimes. Sound வரும், இது வந்து நம்மளோட டிரைவரை வந்து அலர்ட் பண்ணும். பட் பக்கத்துல நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தோம்னா வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாம வச்சுக்கும். இப்போ நான் அதை டச் பண்ணி டச் பண்ணி இது வந்து ஒரே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை நான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் என் கையெல்லாம் வச்சு இதாயிடுச்சுல, அதனால டிஸ்பிளேக்குள்ள போயிட்டு ஸ்க்ரீன் கிளீன் மோடுன்னு ஒன்று இருக்கா, இதை கிளிக் பண்ணிட்டு தான் இதை நான் துடைக்கணுமா. ஏன்னா இல்லாட்டி எல்லாமே வந்து டச் ஆயிடும்ல, அதுக்காக. ஸோ இது வந்து நம்ம வீட்டில் கூட இந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன், நம்ம மொபைலில் இந்த மாதிரி ஆப்ஷன் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நான் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுவேன்.
So I like it. ஆ இது எங்கேருந்து எடுத்தேன் அப்படின்னா இதுக்குள்ளேருந்து எடுத்தேன். இது வரமாட்டேங்குது. இது சும்மா ப்ரெஸ்ஸு. ஓகே, இது இப்படி பண்ணால் இப்படி போகுது, இது இப்படி டச் பண்ணால் இப்படி வந்துடுது. ஈஸியாக இருக்குது. அப்புறம் மறுபடியும் இதை நான் வந்து ஹோல்ட் டு எக்ஸிட் கொடுத்தோம் அப்படின்னா நான் முடிச்சிட்டேன் அப்படின்றதுக்காக ஹோல்ட் பண்ணால் one two three done. Next பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனோம் அப்படின்னா இது ஓனர்ஸ் மேனுவல். நமக்கு சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதில் போய் பார்த்துக்கலாம். இது உண்மையிலேயே ரொம்ப குட் விஷயம். Because நான் எப்போ பார்த்தாலும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தொலைச்சி தொலைச்சிடுவேன். ஸோ அதனால் இது easy. Next car wash mode. இப்போ நம்ம வந்து இங்கே கார் வாஷ் பண்ணுவோம், அதை நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம். இப்போ நீங்கள் அந்த கார் வாஷ்குள்ளே போறீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா விண்டோஸ் வந்து லாக் ஆயிருக்கணும். நம்மளுக்கு வந்து இந்த வைப்பர்ஸ் இது எல்லாமே வந்து டிசேபிள் ஆயிருக்கணும் இல்லையா? ஸோ அது எல்லாமே இந்த என்டர் கார் வாஷ் மோட்குள்ளே போட்டிங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் ஒன் கிளிக்கில் நடந்துடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் ஹெட்லைட்ஸ். ஹெட்லைட்ஸ் அதுவே அட்ஜஸ்ட் ஆயிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீல் அண்ட் டயர் கான்ஃபிகரேஷன், அதுவும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இப்படியெல்லாம் இதெல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைப்பர் இருக்குல்ல, இப்போ வைப்பர் வந்து நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வருது, ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்ச இந்த டிரைவர் சப்போஸ் தூங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வைப்பர் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஒர்க் ஆகும். ஸோ மழை வந்துச்சுன்னா மட்டும் இல்லை, நம்ம தண்ணி ஊற்றி விட்டா கூட வந்து வைப்பர் வந்து அதுவே வந்து ஸ்பீடுக்கு வந்து தகுந்த மாதிரி மாறிக்கும். ஐ மீன் மழையோட ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி வைப்பர் ஸ்பீடும் வந்து மாறிக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட்ஸ். இப்போ வந்து நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம வண்டி ஓட்டும் போது நமக்கு இருக்கிற ஒரு ஒன் ஆஃப் the ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்ல வந்து வரவங்க வந்து வரப்போ நம்ம வந்து beam high beam low beam adjust பண்ணணும். பட் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஹை பீம் லோ பீம் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அகைன் இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு டிசைன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவ் அந்த இதுக்காக தான் வந்து அது அது பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அப்கிரேட். இப்போ நம்ம எப்படி நம்மளோட மொபைலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட்வேர் அப்கிரேட் பண்ணுவோம், அது மாதிரி இதுலேயும் வந்து சாஃப்ட்வேர் அப்கிரேட் நடக்கும். அதுக்கு வந்து நம்ம வைஃபை ஹாட்ஸ்பாட் வந்து கனெக்ட் பண்ணுறோம். இதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நான் சொன்ன முக்கால்வாசி ஃபீச்சர்ஸோட மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிரைவிங் கேப்பபிலிட்டி, எஃப்எஸ்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, full self driving capability. So இப்போ நம்ம உடனே நான் இன்னைக்கு போய் டெஸ்லா எடுக்கிறேன்னா உடனே எனக்கு உடனே அந்த ஆப்ஷன் தரமாட்டாங்க. They will observe my driving skill. நான் வந்து ஒழுங்காக ஓட்டுறேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு மெட்ரிக் இருக்கும் அவங்களுக்கு, அதை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுறேன் அப்படின்னா மட்டும்தான் அவங்க வந்து எனக்கு அந்த ஃபுல் பேக்கேஜ் கொடுப்பாங்க. அந்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு காரில் இருக்கும், பட் எனக்கு அந்த ஆப்ஷன் எனேபிள் ஆகணும்னா நான் என்னோட டிரைவிங் ஸ்கில்லை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அது வந்து இந்த வண்டிக்கு வந்து ஆல்ரெடி பிரேம் வாங்கிட்டாங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இதை நான் டச் பண்ணுறேன்னா இந்த காரை சுற்றி என்ன நடக்குது, பேய் வருதா அப்படின்லாம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த கார்ல வந்து ஒரு இந்த இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த இந்த பட்டனை வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்றோம் அப்படின்னா வந்து நம்ம எப்படி சில கார்ஸ்லலாம் ஹலோ சிரி சொல்றேன் அந்த வாய்ஸ் கமாண்ட் எடுத்துக்கும், அதே மாதிரி இது கமாண்ட் எடுத்துக்கும். இங்க வந்து கனெக்டிவிட்டி இல்லை, அதனால இது நம்ம காட்ட முடியல. கடைசியா நான் ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான விஷயம் இந்த வண்டியில வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த லைட் ஷோ. ஸோ இதை வந்து நம்ம காரை நிறுத்திட்டு நம்ம வெளியே போயிடணும். அப்போ வந்து இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் the show கொடுத்தோம் அப்படின்னா இந்த கார் சூப்பராக பாட்டு பாடி டான்ஸ் ஆடும். அதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா இதில் வந்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் கலரைசர். இப்போ எனக்கு இந்த கார் வந்து இந்த கலர்ல இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா இப்போ நான் அதை வந்து கலரைசர் போனேன். இந்த ஆப்ஷனுக்கு கஸ்டமைஸ் போயிட்டு நான் வந்து ஒரு சாலிட், அப்போ பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. மெட்டாலிக்கு ஒரு மாதிரி இருக்கு, மேட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்போ வந்து எனக்கு பிங்க் வேணும் அப்படின்னா இந்த கார் கலர் பிங்க் கலர்ல ஆயிடுச்சு. ஸோ பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பூம் பாக்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், நமக்கு நல்ல சவுண்டாக பாட்டு வேணும் அப்படின்னா நம்மளோட பூம் பாக்ஸ் எப்படி ஒர்க் ஆகுமோ அது மாதிரி நம்ம வந்து இது ஒர்க் ஆகும். அதுக்கப்புறமா இருக்கிற இது வந்து ஒரு ஒரு க்ரோஸான விஷயம், பட் ஸ்டில் எனக்கு இது காட்டணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த ஃபாட் சவுண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கா. இப்போ நான் வந்து இந்த பட்டன் இருக்குல்ல, இந்த ஃபாட் அண்ட் டிமாண்ட் போட்டுட்டு இங்க நான் ப்ரெஸ் பண்றேன்னா இப்படி சவுண்ட் வருது. I hate this, sorry for doing this, but yeah இது ஒரு இது எதுக்கு வச்சாங்கன்னு எனக்கு தெரியல ஆனஸ்ட்லி, இது வேணாம். நெக்ஸ்ட் வந்து ட்ராக்ஸ். இது வந்து இப்போ நீங்க ஒரு மியூசிஷியன் அப்படின்னா நீங்க வந்து எனக்கு போர் அடிக்குது, இதெல்லாம் எப்போ யூஸ் பண்ணுவோம்னு என்ன நான் அசியூம் பண்றேன்னா, நம்ம வந்து போய் சார்ஜ் போடுவோம்ல, இப்போ மியூசிக் போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா இந்த ஆப்ஷன் போயிட்டு, நான் மியூசிஷியன் இல்லை பட் ஸ்டில் நான் ட்ரை பண்றேன். இப்படி பண்ணிட்டு இதை நான் ப்ளே பண்ணேன்னா நான் போட்ட மியூசிக்கு நானே கேட்டுக்கலாம். இது கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்குது, but still sorry for that. So இது ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ். இது வந்து இப்போ நாம கேம்பிங் போகிறோம், எனக்கு அந்த மூட் வேணும், லைக் எனக்கு அந்த ஃபீல் வேணும் அப்படின்னா இந்த கேம்பிங் சவுண்ட், அந்த ஃபயர் சவுண்ட் வரும். ஸோ கேம்பிங் மோடு போட்டுட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு பெட்டில் படுத்துக்கிட்டு இதை வந்து கேட்கலாம். இப்போ நம்ம கேம்பிங் மோடில் இல்லை.
நெக்ஸ்ட் வந்து ஸ்கெட்ச் பேட். நீங்கள் பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கெட்ச் ஆன் போயிட்டு நீங்கள் வந்து ஜாலியாக ஏதாச்சும் வரையலாம். அகெயின் நான் வந்து ஆர்ட்டும் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் நமக்கு வேணாம் இது இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து மார்ஸ். இப்போ நம்மளோட இந்த வியூ பார்த்தோம்ல, இது வந்து சப்போஸ் மார்ஸ் மோட்ல பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு ஸோ மார்ஸ் மோட் போயிட்டு ஆன் பண்ணிட்டு அது இப்படி இழுத்து விட்டோம்னா நம்ம மார்ஸ்குள்ளே போயிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா சாண்டா. ஓகே, மல் நான் மார்ஸ் ஆன் பண்ணல, அவர் ஆன் ஆன் ஆஃப் பண்ணிட்டாரு. ஓகே, சாண்டா சாண்டாக்குள்ளே போயிட்டு இப்படி போனோம்னா அது வரல. ஓகே, சாண்டாக்குள்ளே போயிட்டு நமக்காக பாட்டெல்லாம் பாடுறாரு. அகைன் என்னோட கார் பிங்க் கலர்ல ஆயிடுச்சு. Next last one is rainbow reel. இதுவும் ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம ரோடு இப்படி தெரியும் போல இருக்கு, அதுவும் தெரியல. ஓகே, ஓ டிரைவிங் அப்போ தான் அது தெரியுமாமா.
டிரைவிங் அப்போ.
ஸோ ரெயின்போ ரோட். ஸோ இதெல்லாமே வந்து ஸ்பெஷல் ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணால் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நம்ம நம்மளோ நேரம் டாய் பாக்ஸ் பார்த்துட்டு இருந்தோமா, இப்போ ஆர்கேட் போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கேம்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு game beach buggy racing two. So யூஸ்வலாகவே எனக்கு ரேசிங் பிடிக்காது, பட் ஸ்டில் நம்ம வந்து இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க ட்ரை பண்ண போகிறோம். Play game, okay, let it load. Ramesh வந்து இந்த சீட்டில் உட்காரல because he is very fond of games. Okay, one player போட்டிருக்கேன். இதில் டூ பிளேயர் விளாட்லாம் போல இருக்கு. Two player, three players, continue. Chill போட்டிருக்கேன். ஓகே, ஸோ பேசிக்காக நம்ம டிவியில் விளாடுற அதே வீடியோ கேம் மாதிரியான விஷயம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரையோ ஸ்டியரிங் வீல். ஓகே, போ, நான் போகிறேன். நான் ஸ்டியரிங்கை திருப்பி கேம் விளாடுறேன். ஆ எல்லாத்தையுமே அடிச்சிட்டேன். நோ, ராங் வே. திருப்பு திருப்பு. ஓகே, ஸோ இந்த மாதிரி கேம் விளாடலாம். வெரி நைஸ்ல. ஸோ நான் வந்து கொஞ்சம் பேட் இன் கேம்ஸ் மனமே போகுது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் விளாண்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் தியேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ நம்மளோட பேக்கேஜில் நமக்கு வந்து ப்ரீமியம் அந்த பேக்கேஜில் இன்க்ளூட் ஆயிருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இதெல்லாம் வந்து யூடியூப் சப்ஸ்கிரிப்ஷன் தேவையில்லை. பட் நெட்ஃப்ளிக்ஸ், டிஸ்னிக்கெலாம் நம்ம கிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சுன்னா இப்போ இது சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், டேக்ஸ் டைம்ல அப்போ நம்ம போய் பார்த்துக்கலாம். நமக்கு வந்து நைன் நைன்டி நைன் இங்கே வந்து மந்த்லி வைஃபை ஃப்ரீ. நம்ம இந்த டெஸ்லாவோட பேக்கேஜ்லேயே வந்து நைன் நைன்டி நைனுக்கு வைஃபை ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பேசாமல் ஆஃபீஸ் ஒர்க்கு கூட இந்த மாதிரி கார்லேயே வந்து பண்ணலாம். Because நமக்கு இங்கே ஜூம் மீட்டிங் வேறு அட்டென்ட் பண்ணலாம் போல இருக்கு. ஸோ அதனால வந்து நெட்ஃப்ளிக்ஸும் பார்த்துக்கலாம், ஜூம் மீட்டிங்கும் அட்டென்ட் பண்ணிக்கலாம், ஃப்ரீ வைஃபை வேற கொடுக்குறாங்க.
மற்ற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டேஷ் கேம் பார்த்துட்டோம். எனர்ஜிங்கிறது நம்ம ஜென்ரலாக ஃபோனில் இருக்கிற மாதிரி. கேலண்டர் செட் பண்ணிக்கலாம். மெசேஜஸ் வந்து அதுவே படிக்கும், நம்மளோட மொபைலில் வந்து கனெக்ட் ஆயிருக்கும். தேட்டர் பார்த்தோம், இது எல்லாமே பார்த்தாச்சு. யா, ப்ளூடூத் இருக்குது, ஸ்பாட்டிஃபை இருக்குது, ரேடியோ இருக்குது. கரோக்கி, கரோக்கியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஒரு அந்த மைக் இருக்கும்ல, தக்ஷிதா கூட வச்சிருப்பா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம பாடி அப்புறம் வந்து வண்டி ஓட்டுறவங்களை வந்து டென்ஷன் பண்ணலாம். எஸ், ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மொபைலில் நம்ம இங்கே வந்து போட்டோம்னா அது வந்து சார்ஜ் ஆகிக்கும். ஸோ ஒன்று ரெண்டு, எனக்கு ஒன்று, ரமேஷ்க்கு ஒன்று. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேமரா இருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா வந்து இந்த மேலே இருக்கிற கிளாஸ் வந்து டிண்டட் கிளாஸ். இது வந்து எப்பவுமே வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காகவே தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து ரெயின்லாம் வந்துச்சுன்னா வந்து அந்த ரெயின்போ கலர் மாறும்ல, அது மாதிரி காட்டும். மற்ற கேமராஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம் வாங்க. இங்கே ஒரு கேமரா இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச இடம் வந்து இது, எப்பவுமே ஹை சொல்லலாம். அப்புறம் யூஸ்வலாக அந்த ட்ரங்க்ல இருக்கும்ல, இங்கே கீழே இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்கு. So this is all about Tesla. ஆக்சுவலாக தக்ஷிதா வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. And moreover this is not her cup of tea, அவளுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஸோ எனிவேஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பிரேம் சொன்னதை வச்சு உங்கள் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். வழக்கம் போல் நீங்கள் எல்லா வீடியோஸ்க்கும் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவும் பார்த்துட்டு லைக், கமெண்ட், ஷேர் எல்லாமே பண்ணிவிடுங்க. So bye.